ஏழு மணிக்கே வந்து இறங்கிட்டேன் பட்டிமன்றத்துக்காக. ஒரு எட்டு வயசு பையன் என்னை பார்த்து சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலை கட்டி விட்டுருக்கான்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்குடா. பஸ்ஸு போற வர இடத்துல குறுக்க மறுக்க ஓடுறாங்க. ஏன்டா குறுக்க மறுக்க ஓடுறியா, எங்க இருந்துடா வாரேன்னு. எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேங்கிறாயா. இந்த புருஷங்களும் கழுத மாதிரி தான், வாங்குற சம்பளத்தை சாப்பிட்டு போயிடுவாங்க. கொண்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தா அதை நாங்கள் சேர்த்து வைப்போம். சிக்கனமா இருந்து சேர்க்கறது யாருன்னா நாங்க. தேவையில்லாம செலவழிச்சா அது நீங்க. ரொம்ப முக்கியமான விருந்தாடினா சாப்பாடு போடுவோம், சுமாரா முக்கியமான விருந்தாடினா நாங்கள் காஃபி கொடுத்து அனுப்பிடுவோம். ஆனா நீங்க வாடா மச்சான் ஒரு கட்டிங் போடுவோம். சம்பளமே அன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உங்க குடும்பமே கட்டிங் கட்டிங்காக போயிருமே. என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? என்ன வேலை சொன்னாலும் கேட்கணும், அதுக்கு பேர் தான் புருஷன். பார்த்துருக்கீங்களா? போன வாரங்க்கா வேலைக்காரி கட்டியிருக்கிற சேலையை உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தார். வேலைக்காரியும் பார்த்தாரு. நான் கடுப்பாய் என்ன வேலைக்காரியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. இல்லடி அந்த சேலை சூப்பராக இருக்குது, இது மாதிரி உனக்கு ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறேன்னாரு. நான் சொன்னேன், ஆறு வருஷம் நான் கட்டிட்டு பழசாயிடுச்சேன்னு வேலைக்காரிக்கு நேற்று தான் கொடுத்தேன். ஒவ்வொரு குடும்பமும் செங்கலால் ஆகவில்லை, எங்கள் பெண்களால் ஆகிறது. தாய்மை இல்லை என்றால் தலைமுறைகள் இல்லை, பெண்மை இல்லை என்றால் பிரபஞ்சமே இல்லை. பட்டினத்தார் சொல்றாரு, பெண்ணை கண்டால் அத்தனையும் செலவழிக்கக்கூடியவர்கள் கணவன்மார்கள், ஆனால் எதற்கும் அசையாதவர்கள் பெண்கள்ங்க, எதற்கும் அசையாதவர்கள் மனைவி.